என்ன வேணாலும் பொய்யான குற்றச்சாட்டு, அவதூறு எல்லாம் என்ன வேணாலும் பேசுது. அதனால் அங்கே கோயிலுக்கு சாமி கும்பிட்றதுக்கு போயிட்டு வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த அதில் ஒரு நாலஞ்சு பேர்த்த குண்டர்களை அனுப்பி மு க ஸ்டாலின் தாக்குதல் நடத்தியிருக்கார் சகோதரிகள் மேலே. இது கண்டிக்கத்தக்கது. எங்களுடைய மாவட்ட மக்களை, என் மேலே என்ன குற்றச்சாட்டு என்ன வேணாலும் சரி, எங்கள் மாவட்ட மக்களை குண்டர்கள் அனுப்பி கை வச்சா அது ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். மு க ஸ்டாலின் போல் ரூமுக்கு வந்து அரசியல் பண்ணுறவங்க கிடையாது. நாங்கள் மக்களை சந்திக்கிறோம். எங்கள் முதலமைச்சர் மக்களை சந்திக்க சந்திக்கிறாரு. நானும் காலையில் ஆரம்பித்தா நைட்டு ஒரு மணி நேரம் மக்களை சந்திக்கிறேன். இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம். இது அதை கண்டிப்பாக நாங்கள் விட மாட்டோம். தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் எப்பவுமே எங்களுக்கு ஆதரவாக இருக்காங்க. அந்த சகோதரிகளை இன்றைக்கு கோவை மாவட்ட மக்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு இதை வேறு மாதிரி பார்க்குறாங்க. எங்கள் கோவை மாவட்ட மக்கள் அமைதியாக தான் இருப்போம். ஆனால் வீரம் மிகுந்தவர்கள். இந்த மாதிரி இதுக்கெல்லாம் கண்டிப்பாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இந்த பிரச்சனையை கண்டிப்பாக விட மாட்டோம். இதை வந்து மு க ஸ்டாலின் இதுக்கு பதில் சொல்லியே தீரணும். நன்றி.
சார், வேக்சினேஷன் எப்போ பயன்பாடுக்கு வரும்?
ம் சொல்லுங்கள்.
எப்போ வருது?
எஸ் பி வேலுமணி தான் கலவரத்தை தூண்டுகிறார்னு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
அதான் அதான் அவர் அப்படி தான் சொல்லுவார். அதுக்கு அப்போ அந்த நிகழ்ச்சி எனக்கு தெரியாது. எனக்கு இங்கே வரும்போது ஃபோன் வந்து அந்த பெண்ணுக்கிட்டே கூட கொடுத்தாங்க. அந்த அந்த இந்த பெண்ணுக்கிட்ட வந்து ஃபோன் கூட கொடுத்தாங்க. அப்போ என்னன்னு எனக்கு தெரியல. ஃபோன் போட்டு இப்போ என்னுடைய கட்சி நிர்வாகம் இப்படி அடிச்சிட்டாங்க, எல்லாம் அடி தாக்கப்பட்டாங்க அப்படின்னா நான் உடனடியாக போய் ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் பண்ணுங்க, மருத்துவமனை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி போட்டு இவர் பொதுவான என்ன சொல்றாரு, மக்கள் சபை கூட்டம் நடத்துகிறார்.
கேள்வி கேட்டால் வாய்ப்பு கேட்டால் கொடுக்க வேண்டியது மக்கள்.
இன்றைக்கி அவங்க கோயிலை மறித்து அந்த கூட்டத்தை போட்டிருக்காங்க. அது ரெண்டாயிரம் வருஷ கோயில் இப்போ போட்டிருக்காங்க. அப்போ ஒரு அங்கே வந்து பேசும்போது என்னன்னு ஒரு பொறுமையாக பதில் சொல்லலாம். எத்தனையோ பேர் எல்லாத்தையும் தான் கேள்வி பொறுமையாக பதில் சொல்லலாம். ஆனால் அவங்களுடைய ஆளுகள் விட்டு குண்டர்கள் விட்டு தாக்குனது ஃபஸ்ட்டு தப்பு. அதே போல் அந்த பெண் வந்து பேசுனதுக்கப்புறம் தான் எனக்கு ஃபோனில் பேச நான் ஆறுதல் சொன்னேன். அப்போ தான் அந்த பொண்ணு வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் மாவட்ட செயலாளராக இருந்தாங்க, தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க. அதுக்கப்புறம் எங்கள் அவங்க வந்து இன்றைக்கி திமுக கூட்டணியில் இருக்காமல் பிடிக்காமல் அங்கே வந்திருக்காங்க. கோயிலுக்கு போயிட்டு வரவங்களை பூரா மறிச்சும் போது அந்த நேரத்தில் வந்து அவங்க மட்டும் இல்லை, ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கு மேற்பட்டவர்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்க அங்கே இருக்கும்போது சரி மக்கள் சபை கூட்டத்தில் நின்று பார்த்துருக்காங்க. அப்போ இவங்க பேசுகிறது அவதூறாக பேசுறது, முதலமைச்சரை எங்கெல்லாம் அவதூறாக பேசுறது, சரி நீங்கள் என்ன பண்ணீங்க அவங்க கேட்க, ஆனால் கேட்டேன் எதுக்குமா அங்கெல்லாம் போனீங்க அப்படின்னா, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்து அங்கே போகல, எதுக்கு போனீங்க, அவங்க கூட்டம் அது கட்சி கூட்டம் நடத்த நீங்களாம் போகக்கூடாதுன்னு சொல்லும்போது, இல்லை இல்லை நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது இப்படி நடந்தது, நாங்கள் நின்று பார்த்தோம், அந்த நேரத்தில் இப்படி பண்ணாங்க. அதே போல் நாங்கள் வந்து நாங்கள் கேட்டு நீங்கள் வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு வந்து நீங்கள் வந்து பேசுனீங்க, அஞ்சு பவுன் நகை வந்து தள்ளுபடின்னு சொன்னீங்க, இப்போ குடும்பத்துக்கு ஆறாயிரம் ரூபா கொடுங்கன்னு சொன்னீங்க, கல்வி கடன் அதே போல் விவசாய கடன் தள்ளுபடின்னு சொன்னீங்க. இதெல்லாம் ஒன்றுமே கொடுக்காம நீங்கள் எதுவுமே பண்ணலை. என்ன சொன்னீங்க? உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டால் இதெல்லாம் தள்ளுபடின்னு சொன்னீங்க. ஆனால் உதயசூரியனுக்கு எல்லாம் ஓட்டு போட்டாங்க, ஆனால் நீங்கள் ஒன்றுமே பண்ணலையே, அதுக்கு பதில் சொல்லுங்கன்னு சொல்லி போட்டு நான் கேட்க. ஆனால் இப்போ இன்றைக்கி வந்து நல்லா செஞ்சுட்டு இருக்காங்க, முதலமைச்சர் நல்லா செய்கிறாரு, இன்றைக்கி அமைச்சர் நல்லா எல்லாமே செஞ்சுருக்காங்க. கொரோனா நேரத்தில் எங்களை வந்து பார்த்தாங்க, இத்தனை திட்டங்கள் கொடுத்துருக்காங்க. இவங்களை வந்து அவதூறாக பேசுகிறீங்களே, இது நியாயமானு கேட்டிருக்குது அந்த பொண்ணு. கேட்க வந்திருக்கேன், அப்போ தான் அடிச்சிருக்காங்க.
இது வந்து நியாயமான கேள்வி, அதுக்கு பதில் சொல்ல வேண்டியதானே? நாடாளுமன்றத்தில் பொய்யான வாக்குறுதி ஸ்டாலின் தான் கொடுத்தாரு, நீங்கள் அதை நம்பி தான் ஓட்டு போட்டாங்க. இன்றைக்கி அதே போல் அவதூறு பொய்யான வாக்குறுதி கொடுக்காங்க. இதைத்தான் நியாயமாக கேட்டாங்க. அந்த அம்மா கேட்டது நியாயம். ஆனால் அடித்தது தான் ஏற்றுக்கொள்ள முடியாது. கோவை மாவட்ட மக்கள் யாரும், அந்த சகோதரி மட்டுமல்ல, யார் மேலே கை வச்சாலும் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம். அதுக்கு பதில் சொல்லி தீரணும் ஸ்டாலின்.
சார், மக்கள் மக்களோட.